ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல முதல் நாள்ல இருந்து இப்ப கடைசியில முடிஞ்சதுக்கு அப்புறமும் மைலேஜ் எடுக்கிற லிஸ்ட்ல நாங்க இருந்தே தீருவோம் அப்படிங்கிற மாதிரி இந்தியா சம்பவங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. காரணம், உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்ச உடனே பெரிய அளவுல ரஷ்யால இருந்து இந்தியா துண்டிக்கப்படும், அப்படி இல்லாட்டி அமெரிக்கால இருந்து இந்தியா துண்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஐரோப்பால ஏகப்பட்ட விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. இப்ப என்னடா அப்படின்னா, ஐரோப்பா தான் ரஷ்யால இருந்து துண்டிக்கப்பட்டிருக்கு, இப்ப அமெரிக்கால இருந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. அப்படியே நிலைமை தலைகீழா மாறுச்சு. இந்த தலைகீழா மாறக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது விடிஞ்சு எந்திரிச்சோன்னே மாறல, மூணு வருஷம் ஆயிப்போச்சு. இந்த மூணு வருஷ காலமும் இந்தியா இந்த சம்பவங்கள்ல சிக்காம இருந்தது மட்டும் கிடையாது. நான் நல்ல பிள்ளை சமத்து பிள்ளைன்னு ஓரமா நிக்கல, நான் நல்ல பிள்ளை சமத்து பிள்ளை எங்களுக்கான மைலேஜை உருவிக்குவோன்னு எல்லா பக்கமும் உருவணும். இதே காலகட்டத்துல ரஷ்யால இருந்து டிஸ்கவுண்ட்ல ஆயில் வாங்கினோம். இதே காலகட்டத்துல அமெரிக்கால பல விஷயங்கள் சாதிச்சோம். இதே காலகட்டத்துல ஐரோப்பால போய் பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி போன்ற நாடுகள்ல இருந்து நம்ம தூக்கிட்டு வராத மைலேஜே இல்லை. அப்படி இறங்கி அடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அந்த யுத்தம் நிக்க போகுது. இந்த யுத்தம் நின்னதுக்கு அப்புறம் மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிறதான் காரணம். ரஷ்யாவுக்கு பழையபடி பையர்கள் கூடுவார்கள், கூடிதான் ஆகணும். அப்ப நமக்கு டிஸ்கவுண்ட்ல ஆயில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா, அன்னைக்கு நிலைமை என்னவோ அது பொறுத்து ஒரு டிஸ்கவுண்ட்ல ஆப்ரேட் பண்ணி தான் கொடுக்கும் ரஷ்யா. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. எப்படி அப்படின்னா, ஐரோப்பால இதுவரைக்கும் இந்த யுத்தத்துக்கு முன்னாடி விற்கும் போதும் ஒட்டுமொத்த ஐரோப்பிய யூனியன் அப்படின்னு ஊர் பூரா ஒன்னா சேர்ந்து தான் டீல் பேசுவாங்க. ஐரோப்பிய யூனியனுக்கு விற்கிறதுக்கு அப்படிங்கிறதும் ஒன்னா தான் நம்ம டீல் பேசுற மாதிரி இருக்கும். ஆனா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் மட்டும் இஷ்டத்துக்கு போய் ரகசியமா டீல் பேசி வாங்கிக்கிட்டார்கள். ரஷ்யா ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பிரைஸ்ல தான் கொடுத்துச்சு. அன்னைக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் எதிராலாம் இல்லை. அதனால இந்த ஆயில்ல டிஸ்கவுண்ட் வாங்குறது அப்படிங்கிறது பெரிய விஷயமா இந்தியாவுக்கு இருக்காது. அப்படி இருக்கும்போது இதே காலகட்டத்துல இன்னொரு சம்பவமும் நடந்தது. பெரிய அளவு நேச்சுரல் கேஸ் நம்ம கத்தார்ல இருந்து வாங்கிட்டு இருந்தோம். ஆனா ஐரோப்பாவுக்கு அது தேவைப்படும் போது கத்தார்ல போய் நின்னுட்டாங்க. நின்று எங்களுக்கு சப்ளை பண்ணு அப்படின்னாங்க. பண்றேன்டா, இமீடியட்டா பண்ண முடியாது, ஆனா ஆர்டர் பிளேஸ் பண்ணு, மெல்ல இன்க்ரீஸ் பண்றேன், ஒரு காலகட்டத்துல ஃபுல் சப்ளை பண்றேன் உனக்கு அப்படின்னு சொல்லப்ப கேட்க மாட்டேன்ட்டாங்க. இப்ப நீ எங்கிட்டலாம் சப்ளை பண்ணுவேல்ல, அதை பூரா எங்களுக்கு ரூட் அப் பண்ணி விடு அப்படின்ட்டாங்க. நாங்க எவ்வளவு காசுனாலும் தரோம், ஏகப்பட்ட ப்ரைஸ் தரோம் அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிள் அஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் அப்படின்னு கோட் பண்ணிட்டு போயிட்டார்கள். கத்தார் யோசிச்சு பார்த்துச்சு. இந்தியா கூட சில டீலிங் இருந்துச்சு. அதை கேன்சல் பண்ணா கத்தார் தான் பே பண்ணணும். எதுக்கு? டீல் கேன்சலைஸ் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஹை காஸ்ட்டு கத்தார் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஹை காஸ்ட்டை நாங்களே கொடுக்குறோம், உன் கையில இருந்து கொடுக்க வேண்டாம், எங்களுக்கு ரூட் அப் பண்ணி விடு, மாற்றி விடு இப்போதைக்கு அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அந்த ஷிப்மெண்ட்டை பிடுங்கிட்டு போனாங்க.
புடுங்கி தொலை அப்படின்னு சொல்லி நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினோம். இன்னும் சில நாடுகள் கிட்ட இருந்து வாங்கினோம். சப்ளை செயின் பிரேக் ஆகாம அந்த காலகட்டத்துல பார்த்துக்கிட்டோம். ஆனா கத்தார்ல இருந்து இவர்கள் ஹை காஸ்ட்டுக்கு வாங்கிட்டு போய் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே கத்தாரோட டீலை காட்டிலும் ரொம்ப குறைச்சலான டீல் மற்ற நாடுகள்ல இருந்து நம்மளால இறக்குமதி பண்ண முடிஞ்சுச்சு அந்த காலகட்டத்துல. இவர்கள் கத்தார்ல இவ்வளவு ஹை காஸ்ட் பே பண்ணி ரெகுலரா இதே மெயின்டைன் பண்ண முடியுமானா முடியல. முடியாம சுருண்டு விழுந்துட்டார்கள். இப்ப அந்த கத்தாரை தான் திரும்பவும் இழுத்துட்டு வந்திருக்கோம். இந்த ஒரு விஷயத்தினால கத்தார் இந்திய உறவுகள் அப்படிங்கிறது பெரிய அளவு டேமேஜ் ஆயிருச்சா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் ஒன்றும் ஆகலை. காரணம் இதான் சந்தர்ப்பம் பங்காளி, நீயும் போய் சம்பாரிச்சுக்க நானும் போய் சம்பாரிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கூட்டணி பேசி தான் நகர்ந்து போயிட்டோம். ஆ உண்மையா அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னா அப்படிலாம் எல்லாமே வெளிப்படையாலாம் சொல்லிக்கிட்டுலாம் கூட்டணிலாம் போட முடியாது. அதே சமயம் என்னதான் நட்பு நாடுகள் இந்தியா ரஷ்யானாலும் சில சச்சரவுகள் வரத்தான் செய்யும், இந்தியா அமெரிக்கானாலும் சில சச்சரவுகள் வரத்தான் செய்யும். அதே மாதிரிதான் இந்தியா கத்தார்லையும் சில சச்சரவுகள் வந்துச்சு. இதுல அடிக்கடி கோட் பண்றது அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்துல மதம் சார்ந்த சில சர்ச்சைக்குரிய கருத்து இந்தியாவிலிருந்து வந்துச்சு. அதுக்கு கத்தார் எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. கத்தாரை இந்தியர்கள் தூக்கி போட்டு மிதிச்சார்கள், இந்தியர்களை கத்தார் தூக்கி போட்டு மிதிச்சிச்சு. எதுவும் பிசிக்கலா நடக்கலை, எல்லாமே ட்விட்டர்லயே நடந்து இனிதே முடிஞ்சிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா அதை ரொம்ப ஸ்மூத்தாவே நம்ம இந்திய அரசாங்கம் கடந்து போச்சு, முடிச்சும் வச்சுட்டோம். அதுக்கடுத்த ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்கு உளவு பார்த்தார்கள் அப்படின்னு கத்தார்ல தூக்கு தண்டனையே கொடுத்தாச்சு. இருந்தாலும் அதை ரத்து பண்ணுச்சு இந்திய அரசாங்கம். அந்த அளவுக்கு வலுவா கத்தார்ல தன்னோட பிரசன்ஸை வச்சிருந்துச்சு, ராஜதந்திர உறவுகள் இருந்துச்சு, மன்னர் நேரடியா விடுவிச்சார். இதுவும் எப்ப நடக்குது? அதே காலகட்டங்கள்ல. ஏன்னா அது திங்கக்கிழமை, இது செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லக்கூடாது, ஒரே காலகட்டம். அப்ப அந்த அளவுக்கு ஹோல்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அப்ப இந்த நேச்சுரல் கேஸ் விவகாரத்துல இந்த பங்காளி டீலை முடிச்சுக்குவோம் அப்படிங்கிறத தான் ஓடி இருக்கும். இப்ப மீண்டும் யுத்தம்லாம் முடிய போது, பழைய பையர்கள்லாம் திருப்ப வரப்போறார்கள், மார்க்கெட்டே ஒரு ஸ்டஃபில் ஆகும். இப்ப கத்தார் மீண்டும் உள்ள வந்துருச்சு. உள்ள வந்து ஏறக்குறைய ஒரு பத்து பில்லியனை இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்ட்டு போறார்கள். இது ஒரு நல்ல விஷயம்தான். காரணம் என்ன அப்படின்னா, ட்ரேட் டிஃபரன்ஸ் இருக்கு. ரெண்டு ரெண்டரை பில்லியன் கிட்ட நமக்கும் அவங்களுக்கும் ட்ரேட் டிஃபரன்ஸ் இருக்கு. அந்த ட்ரேட் டிஃபரன்ஸ் இது மூலியமா பூர்த்தி அடையுமா அப்படின்னு கேட்டா இமீடியட்டா பூர்த்தி அடையாது, லாங் டேர்ம்ல பூர்த்தி அடையும் அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கடுத்த ஒரு முக்கியமான விஷயத்த இந்தியா கொக்கி போடுது. வருங்காலங்கள்ல பங்காளி அங்கிட்டு போய் மைலேஜ் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்த பக்கம் நமக்கு தயாரா மைலேஜ் இருக்கணும். இல்லாட்டி அவன் மட்டும் ஜெயிச்சுட்டு போவான், நம்ம வேடிக்கை பார்க்குற மாதிரி ஆயிரும். அதனால இப்படி விலகியே போகக்கூடாது அப்படிங்கிறக்காக அடுத்த கட்ட ஒரு டீலை உள்ளுக்குள்ள சொருகிறோம். என்ன அப்படின்னா, கத்தார் நமக்கு பெரும்பாலும் நேச்சுரல் கேஸை வித்துச்சு, பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட் தான் அங்கேருந்து இந்தியாக்குள்ள வரும். இந்தியாவிலேருந்து போறது அப்படிங்கிறது ஏறக்குறைய இந்த பதப்படுத்தப்பட்ட பொருட்கள், அதே மாதிரி பழங்கள், மசாலா பொருட்கள், இந்த ஜோன் அப்படிங்கிறது ஜாஸ்தி இங்கேருந்து போகிறது. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் குட்ஸும் இங்கேருந்து போகிறது அப்படிங்கிறது ஜாஸ்தி. அதுக்கடுத்த விஷயம் அப்படிங்கிறது கேட்கவே வேணாம், டெக்ஸ்டைல்ட்டு காஸ்ட்லியான சில ஆடம்பர பொருட்கள், கனிம வளங்களை பொறுத்தவரை இரும்பு, எஃகு போன்ற பொருட்கள் ஜாஸ்தியான ஒரு ஜோன்ல இருந்துச்சு. இது எல்லாமே ஏற்கனவே நடக்கக்கூடிய ட்ரேடு. புதுசா இந்தியா கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்றது அப்படிங்கிறது மருந்து பொருட்களை ஃபிக்ஸ் பண்ணுது. அதுக்கு அவர்களும் இப்ப தயாராயிட்டார்கள், இந்தியால இருந்து மருந்துகளை இறக்குமதி பண்றதுக்கு. இது எதுக்கு ஹோல்ட கொடுக்கும் அப்படின்னா, இதுதான் ஒரு வலுவான ஹோல்டை கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா, டிஃபென்ஸை கூட ஒரு ஸ்டேஜ்ல அவசரம் ஆத்திரம் அவசரம் சில விஷயங்கள் இவன்ட்ட இருந்து வாங்கி தொலைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சாக்கு போக்கு, சின்ன புல்லட்டு கில்லட்டு சரி வெளிப்படையாவோ மறைமுகமாவோ இறக்குமதி பண்ணிடுவார்கள். ஆனா இந்த மருந்து அப்படிங்கிறது கேட்கவே வேணாம். மருந்துகளை பொறுத்த வரையும் ரொம்ப நம்பகத்தன்மை வேணும், லாங் டேர்மா வேணும், உலக அரசியல்ல இவன் ஒரு சமத்து புள்ள அப்படிங்கிற பேர் வேணும். இந்த மாதிரி பல விஷயங்களை வச்சுதான் லாங் டேர்ம் டீல் பல செக்டாருக்குள்ள கொண்டு போவார்கள். குறிப்பா இந்த மருந்து சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல அமெரிக்கா என்னதான் முன்னொரு காலத்துல நம்மள ரஷ்யா கூட்டாளி அப்படின்னு வச்சிருந்தாலும் உலகத்தோட சமத்து புள்ள அப்படிங்கிற பேரு அந்த ஜோனுக்குள்ள வச்சு மருந்து பொருட்கள் அப்படிங்கிறது ட்ரேடு கொஞ்சம் ஜாஸ்தி தான். இதே மாதிரிதான் பல நாடுகளும் பல நாடுகளை பார்க்கும். இந்த பர்டிகுலர் ட்ரேட்ல யாருமே ரிஸ்க் எடுக்க மாட்டார்கள். சண்டை வம்பு வந்தாலும் அவன் நமக்கு கொடுக்கணும், கொடுக்கறத ஒழுங்கா கொடுக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். உண்மையிலேயே அவன் நல்லவனா இருக்கணும், யோக்கியமா இருக்கணும். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் அந்த மருந்து சப்ளை அப்படிங்கிற டீலே வச்சுக்குவார்கள். அந்த டீலை அதுக்கப்புறம் வச்சுக்கிட்டு அதை ஆரம்பிச்ச பிற்பாடு ஒவ்வொரு நாட்டோட புரிதலை பொறுத்து அந்த ஜோன் அப்படிங்கிறது கூடிக்கிட்டே இருக்கும். இப்ப கத்தார்ல கொண்டு போய் அதை பிச் பண்றோம். இதன் மூலியமா வருங்காலங்கள்ல ஏதாச்சும் ஒரு டீலை பிரேக் பண்றதுக்கு கூட கத்தார் ஒண்ணுக்கு ஆயிரம் தாட்டி யோசிக்கிற மாதிரி கொண்டு வந்து விட்டுருவோம். இது ஒரு அருமையான ராஜதந்திரமா உலக அரசியல்ல பார்க்கப்படுது. உக்ரைன் யுத்தம் நிக்க போகுது அப்படின்னு சொல்லி குய்யோ முய்யோன்னு சில பேர் கத்துறார்கள். யாரு? சீனாவை பொறுத்தவரை. ஏன்னா அடுத்து ஃபுல் ஃபோக்கஸ் அவனுங்க மேல போயிடும். ஐரோப்பாவை பொறுத்தவரை என்னடா நிக்க போகுது, நம்மளை தூக்கி வெளில வச்சுட்டாங்க, நமக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறாங்க, அப்புறம் எப்படி ரஷ்யா கூட போய் திருப்பி டீல் பேசுறது, ஐயோ அப்படின்னு நம்மளை சும்மாவே வச்சு செஞ்சிருவானே, இந்த மாதிரி சூழ்நிலைனா கேட்கவே வேணாமே அப்படின்னு சொல்லி அவர்கள் பதறார்கள். இந்த உக்ரைன் யுத்தத்தை யூஸ் பண்ணி அதல பாதாளத்துல பொருளாதாரம் இருந்துச்சு, ஆஹ் என் பொருளாதாரம் அதல பாதாளமா தூக்கி நிறுத்துறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துல இருந்து தப்பிச்சு துருக்கி திருப்பி மேல வந்தது இல்லாம எர்டோகன் தேர்தல்லே ஜெயிச்சிட்டாரு. ஆனா இப்ப அமெரிக்கா ரஷ்யா ஒரு பக்கமா நிக்கிறாங்கன்னொன்னே அவருக்கும் ஏறக்குறைய பீஸ் போயிருச்சு. இந்த மாதிரி எல்லா பிளேயர்களும் ஸ்ட்ரகிள் ஆகும்போது ஃபர்ஸ்ட்ல இருந்தே ரொம்ப ஸ்மார்ட்டா மைலேஜ் எடுத்த இந்தியா அடுத்த கட்ட மைலேஜ்குள்ளேயும் நுழைஞ்சிருச்சு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.